சென்னையில் காசு அதிகமாக செலவு பண்ணாமல் அதே சமயம் ஒர்த்தாக பார்க்குற பிளேசஸை நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட் எக்மோர் கவர்மெண்ட் மியூசியத்தை பற்றி பார்ப்போம். எயிட்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் Madras Literary Society சென்னைக்கு ஒரு மியூசியம் வேணும்னு அப்போது இருந்த Madras presedency கவர்னர் கிட்ட கோரிக்கை வச்சாங்க.
Governor Sir Henry Pottinger East India Company கிட்ட பெர்மிஷன் வாங்கினாரு.
எயிட்டீன் ஃபிஃப்டி ஒனில் நுங்கம்பாக்கம் காலேஜ் ரோட்டில் இருந்த சென்ட் ஜார்ஜ் காலேஜில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மெட்ராஸ் மியூசியத்தை ஆரம்பித்தாங்க.
பொருட்கள் அதிகமாக அதிகமாக அந்த மியூசியமும் பெருசாயிட்டு இருந்தது. அதுவும் இல்லாமல் அந்த கட்டிடம் ரொம்ப பாழடைஞ்சு இருந்ததுனால அந்த மியூசியத்தை வேற இடத்துக்கு மாற்ற முடிவெடுத்தாங்க. எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் எக்மோரில் இருக்க பேந்தன் பில்டிங்க்கு அந்த மியூசியத்தை மாற்றினாங்க. அது இப்பயும் அங்கே தான் இருக்குது. எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் அந்த மியூசியத்தில் ஒரு டைகரும் ஒரு சீட்டாவும் மட்டும்தான் இருந்தது. அதை பார்க்க நிறைய மக்கள் வந்ததுனால கர்நாடகா நவாப் கிட்ட இருந்து நிறைய வைல்ட் அனிமல்ஸை வாங்கினாங்க. அது மொத்தம் த்ரீ சிக்ஸ்டி. எயிட்டீன் சிக்ஸ்டி த்ரீல அங்கே இருந்த அனிமல்ஸ் எல்லாம் வேற இடத்துக்கு ஜூவாக மாற்றினாங்க. அதில் மொத்தம் ஆறு பில்டிங் இருக்கு. அது ஒரு ஒரு பில்டிங்லேயும் வேற வேற கண்காட்சி பொருட்கள் இருக்கு. அந்த மியூசியத்தில் பழங்கால சிற்பங்கள், கல்வெட்டுகள், ஓவியங்கள் இருக்கு. விலங்குகள், பறவைகள், மீன்களோட பதப்படுத்தப்பட்ட உடல்கள், அதுவும் இல்லாம அதோட ஸ்கெலிட்டனும் அங்க இருக்கு. பழங்கால மக்களோட மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், மற்ற பொருட்கள், அவங்களோட கலைகளையும் அங்க காட்சிப்படுத்திருக்காங்க. அங்க போனோம்னா நம்ம ஹிஸ்டரியையும் கல்ச்சரையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சென்னையில எந்த பகுதியில இருந்தோ அங்க போக பஸ், ட்ரெயின் எல்லா வசதியும் இருக்கு. இந்த மியூசியத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ஃப்ரைடேவும், அதுவும் இல்லாம நேஷ்னல் ஹாலிடேஸ்க்கும் லீவ் விடுறாங்க. இதோட ரெகுலர் டைமிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும். மியூசியத்துக்கு போக ஒரு மினிமம் அமௌண்ட் சார்ஜ் பண்றாங்க. அதாவது இந்தியன் அடல்ட்டுக்கு ஃபிஃப்டீன் ருபீஸும், சில்ட்ரனுக்கு டென் ருபீஸும், ஃபாரினர்ஸ் அடல்ட்டுக்கு டூ ஃபிஃப்டி, சில்ட்ரனுக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். இதே ஃபோட்டோ எடுக்கிறதுனா டூ ஹண்ட்ரடும் வீடியோ எடுக்கிறதுனா ஃபைவ் ஹண்ட்ரடும் பே பண்ணணும். குறைஞ்ச செலவில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுவும் இல்லாமல் என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கணும்னா சென்னையில் இருக்க ஒன் ஆஃப் the best பிளேஸான இந்த மியூசியத்துக்கு போகலாம்.